இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் இந்த நிதியாண்டுக்கான வருவாயை வந்து ஆறு தேசிய கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அதை எடுத்து பகுப்பாய்வு செய்கிறது ஏடிஆர் நிறுவனம். அதனுடைய தகவல்களின் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது மொத்தமா மூவாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த ஆறு தேசிய கட்சிகளுக்கான வருவாய் அப்படின்னா அதுல ரெண்டாயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய், அதாவது எழுபத்தி ஏழு சதவீதம் பாஜகவுக்கு மட்டுமே போயிருக்கிறது அப்படிங்கிறது. மீண்டும் இந்த எலக்ட்ரல் பாண்ட் சர்ச்சைக்கு பிறகு பாஜகவுக்கு எவ்வளவு நிதி சென்றிருக்கிறது என்கின்ற விஷயத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைஞ்சிருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏறக்குறைய எழுபத்தி ஏழு சதவீதம் பாஜகவிற்கு மட்டும் சென்றிருக்கிறது. அதிலும் அந்த எழுபத்தி ஏழு சதவீதம்னு சொல்லக்கூடிய இரண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாயில் ஐம்பத்தி ஏறக்குறைய ஐம்பத்தி மூணு சதவீதம் ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் தேர்தல் பத்திரங்களாக எலக்டோரல் பாண்டுகளாக மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு பாஜக பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக வந்து காங்கிரஸிற்கு வந்து அந்த ஆண்டு கிடைத்த நன்கொடைன்றது பார்த்தீங்கன்னா, இல்லை வருவாயின்றது பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு கொஞ்சம் பதினாலு சதவீதத்திற்கும் கொஞ்சம் மேலே, அவ்வளவுதான். அப்போது பெரும்பான்மையான தொகை வந்து பாஜகவிற்கு தான் போகிறது என்றதை உறுதி செய்திருக்கிற ஒரு விஷயம். மற்றொரு விஷயம் வந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அதிகமாக பாஜக பெற்றிருந்தது, அது ரத்து செய்யப்படும் வரை, உச்சநீதிமன்றத்தால் வந்து அது அன்கான்ஸ்டியூஷனல் என்று ரத்து செய்யப்படும் வரை அது வந்து காங்க பாஜக வந்து பெரிய அளவிற்கு பெற்றிருக்கிறது என்பதை வந்து அது உறுதி செய்கிறது. இதுவரை மொத்தமாக தேர்தல் பத்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை அறுபது சதவீதம் வந்து பாஜகவிற்கு மட்டும் சென்றது என்பதை ஏற்கனவே வந்து பொதுத்தளத்தில் மக்களுக்கு வந்து அந்த ரத்து செய்ததுக்கப்புறம், உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதற்கப்புறம் ம மக்கள் தள மக்களுக்கு வந்து பொதுத்தளத்தில் ஏற்கனவே தெரியும். அப்போ இதை உறுதி செய்யும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் அவர்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதம் வந்து அவர்கள் பெற்ற வருமானத்தில் தேர்தல் பத்திரமாக ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வந்து இது ஊர்ஜிதப்படுத்துகிறது இந்த ஆய்வு. அதில் எண்பது சதவீதத்தை ஏறக்குறைய எண்பது சதவீதத்தை பாஜக தங்களுடைய தேர்தல் பிரச்சார பணிகளுக்கு மட்டும் செலவு செய்ததாக வந்து அவர்கள் ஆண்டு தணிக்கையில் வந்து தேர்தல் கமிஷனுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அதாவது வந்து பாஜக இதுவரை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதற்கு வந்து ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேலே செலவு செய்திருக்கிறதாக வெளிப்படையான குற்றச்சாட்டை எண்ணிக்கையை வந்து நம்ம எண்ணிக்கையே சொன்னார் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். அப்போ இந்த பணங்கள்லாம் வந்து பிரச்சாரம் என்ற பொழுது இதற்கு செலவு செய்யப்படுகிறதா, இல்லை உண்மையிலேயே வேறு இந்த தேர்தல் பத்திரங்களை ரகசியமாக பெறக்கிற பணங்களை வந்து பயன்படுத்தி எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்களா என்ற சந்தேகத்தை தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் எழுப்புறாங்க. அப்போ இந்த ஃபண்டிங் எல்லாம் வந்து ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு பிரச்சாரத்திற்கு பதிலாக ஜனநாயகத்தை வந்து நசுக்குவதற்கு, குறுக்கு வழியில் வந்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, இல்லை அதிகாரத்தை பறிப்பதற்கு அதற்காக பயன்படுத்துகிறனா என்ற கேள்விகளை கூட இது எழுப்புது. நம்ம நேரடியாக இதை எல்லாமே வந்து எம்எல்ஏ விலைக்கு வாங்கினதுன்னு சொல்ல முடியாது. அந்த குற்றச்சாட்டத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் இவர்கள் பெரிய அளவிற்கு பணபலத்தை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில பத்து மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்ப்பு ஏற்பட்டிருக்கு. இவர்கள் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இடங்களில் கூட ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அந்த கடந்த பத்தாண்டுகளில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ எங்கெல்லாம் வந்து அங்கே நிதி செலவு செய்யப்பட்டது, கர்நாடகா தேர்தல் அப்போ இதே போல பணம் செலவு செய்யப்பட்டு எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கினப்போ அப்போ அங்கே தொலைபேசி உரையாடலில் ஒவ்வொருவருக்கும் இருபது கோடி கொடுத்ததாக வந்து அதில் தொலைபேசி உரையாடலே பதிவானதெல்லாம் கேள்வி கேள்விப்பட்டோம். அதே போல் மகாராஷ்டிராவில் ஆட்சி கவிழ்ப்பு வந்து உத்தவ் தாக்கரே ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டப்போ ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுப்பப்பட்டது.
பாஜக மீது. அப்போ பின்வழியில் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இவர்களுடைய வளங்களையும் அதிகாரங்களையும் பயன்படுத்துகிறார்களா அப்படின்ற சந்தேகங்களை வந்து ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இது போன்ற செய்திகள் நமக்கு கிடைக்கக்கூடிய, இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய டேக்அவே மெசேஜ் அதுதான்.
இந்தியா முழுக்க இப்ப பல்வேறு அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி மணி பவர், மசில் பவர் இது போன்ற விஷயங்களால ஜனநாயகம் வந்து கபலீகரம் செய்யப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப அண்மையில் நடந்த இமாச்சல பிரதேசத்தில் நடந்த அந்த விஷயங்களாகட்டும், அதே போல இதுவரைக்கும் நடந்த இந்த இடி ரைட்ஸ், அதன் மூலமாக சில நிறுவனங்கள் வந்து இவர்களுக்கு நன்கொடை வழங்குவது, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல மறைமுகத்தன்மை இருந்துகிட்டே இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு அச்சுறுத்தும் வகையில அமைஞ்சிருக்கு?
இல்லை, இந்த இந்த ப நன்கொடை பெற்ற காலம் என்பது ஒரு மிக முக்கியம். ஏன்னா சமீபத்தில் வந்து இரண்டு வெப்சைட்ஸில் வந்து ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை ஒன்று, ஒரு புலனாய்வு கட்டுரை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் எப்படி ஏறக்குறைய ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இடியுடைய வளையத்திற்கு, விசாரணை வளையத்திற்குள்ள இருந்த அமைப்புகள், இடி மற்றும் ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகளுடைய அந்த ரடாருக்குள் இருந்த அமைப்புகள் தேர்தல் பத்திரம் மூலமாக இவங்களுக்கு வந்து அதிகமான நன்கொடைகளை வந்து பெற்றிருக்காங்க, கொடுத்திருக்கார்கள் என்பதை வந்து அம்பலப்படுத்தியிருந்தாங்க. அதில் குறிப்பாக அவர்கள் ஒரு பத்து மாத காலம் ஏதோ ஒரு காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லியிருந்தாங்க. அந்த காலத்தில் அவர்கள் அந்த நிறுவனங்கள் மீது தொடர்ந்து ரெய்டுகள் நடக்க நடத்த நடக்குது. அந்த நடக்கக்கூடிய காலத்திற்கப்போ வந்து அவங்க ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். அந்த காலம் முடிந்ததுக்கப்புறம் அவர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை என்பது அதிகரித்து பாஜ அதுவும் குறிப்பாக ஆளுங்கட்சியான பாஜகவிற்கு வழங்கியிருக்கார்கள் என்ற ஒரு புலனாய்வு கட்டுரையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் பத்திரங்களாக பெறப்பட்ட எந்த கம்பெனிகளிலிருந்து பெறப்பட்டதோ அந்த கம்பெனிகள் இல்லை ஒருவேளை இடி போன்ற விசாரணை அமைப்புகளுடைய வளையத்திற்குள் ஏற்கனவே ரெய்டுகளில் உள்ளாக்கப்பட்ட நிறுவனங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிய வந்தால் இன்னும் வந்து இந்த விஷ இந்த பிரச்சனையில எவ்வாறு வந்து நிதி பெற்றதில் பாஜக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறதா இல்லை தவறாக பயன்படுத்தி இருக்கிறதா அப்படின்றது இன்னும் மேலும் வந்து அதற்கு ஒரு வெளிச்சத்துக்கு வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.